அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். பயம் என்று ஒரு மனிதனிடத்தில் இருந்து விட்டால் அது அவனுக்கு ஒரு நோய் மாதிரி, தீராத நோய் மாதிரி. அந்த பயமே அவனை கொன்றுவிடும். பயம் இருந்தால் எக்காரியத்தையும் நாம் சாதிக்க முடியாது. நாம் நொந்து கொண்டே குழியில் விழ வேண்டியதுதான். பயத்தை ஒழித்துவிட வேண்டும். பயம் ஒரு கொள்ளை நோய். பயப்படலாம், ஒரு கெட்ட விஷயம் செய்வதற்கு பயப்படலாம். நல்ல சமாச்சாரங்களுக்கு துணிவு வேண்டும். அது நம்முடைய செயலாகட்டும், மற்றவர்களுக்கு உதவுவதாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் நாம் துணிவை மேற்கொள்ள வேண்டும். துணிவு இருந்தால் வெற்றி என்னும் படிகளில் ஏறி மதிப்பு என்னும் மாளிகையை எட்டலாம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma, Coimbatore.